ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன. அவை கண்களை ஒளிர்விக்கின்றன. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரைப் பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாயிருக்கட்டும். என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாயிருக்கட்டும். உமக்கு உகந்தவையாய் இருக்கட்டும்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பன்பர்களே, இந்த தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் நாம் தியானிக்க எடுத்துக்கொண்ட திருப்பாடல் திருப்பாடல் பத்தொன்பது. இந்த திருப்பாடல் பத்தொன்பதை பற்றி புனித அத்தனாசியுஸ் அவர்கள் இவ்வாறாக சொல்லுகின்றார். நீங்கள் படைப்புகளின் அழகை பற்றியும் ஒழுங்கை பற்றியும் மேலும் இறைவனின் புனித சட்டத்தை பார்த்து வியக்கும் போதெல்லாம் நீங்கள் இந்த திருப்பாடல் பத்தொன்பதை எடுத்து வாசித்து பாடி அகமகிழுங்கள் என்று சொல்லி இறைவனுடைய படைப்பையும் இறைவனுடைய திருச்சட்டத்தை பற்றி அழகான ஒரு விவரிப்பையும் தருகின்ற ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் பத்தொன்பது அமைவதை நாம் பார்க்கின்றோம். இந்த திருப்பாடலை நாம் இரண்டு பகுதிகளாக பார்க்கலாம். முதல் பகுதியிலே ஆண்டவர் இந்த உலகை எந்த அளவிற்கு படைத்திருக்கின்றார், இந்த படைப்பு பொருளை வைத்து படைத்தவரை நாம் பார்க்க வேண்டும், அவரை பற்றிய ஒரு அன்பு கொள்ள வேண்டும், அதன் வழியாக அவரை மேன்மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிந்தனையையும், திருப்பாடலுடைய இரண்டாவது பகுதியில் படைப்புகளை விட ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நாம் பற்றி கொள்வதின் வழியாக அல்லது அதை கடைபிடிப்பதின் வழியாக இன்னும் நம்மை படைத்து பராமரித்து வரும் இறைவனை அறிந்து கொள்ளலாம் என்ற ஒரு உண்மையான செய்தியை இந்த திருப்பாடல் பத்தொன்பது நமக்கு விளக்குகிறது. அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சி வழியாக திருப்பாடல் பத்தொன்பதிலே இருக்கின்ற இரண்டாவது பகுதியை பற்றி இன்றைய நாளில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த திருப்பாடல் இரண்டாவது பகுதி, அதாவது ஏழு முதல் பத்து உள்ள வசனங்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தாவீது அரசர் ஆண்டவருடைய திருச்சட்டத்தை ஆறு பரிணாமங்களாக பிரித்து அந்த ஒரு ஒவ்வொரு பரிணாமங்களை பற்றியும் இன்றைய நாளில் நான் உங்களுக்கு ஒரு சிந்தனை கொடுக்க விரும்புகிறேன். முதலாவதாக திருப்பாடல் பத்தொன்பது ஏழிலே நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது என்று. அன்புக்குரியவர்களே, நாம் பல நேரங்களிலே நாம் பாவம் செய்வதன் வழியாக அல்லது கடவுளின் பாதையை விட்டு விலகுவதன் வழியாக நாம் சோர்வடைந்து விடுகிறோம். இவ்வாறு சோர்வடைந்து போகின்ற சமயத்திலெல்லாம் ஆண்டவருடைய திருச்சட்ட மகனே திரும்பி வா, மகளே திரும்பி வா என்று சொல்லி நமக்கு ஒரு புத்துயிர் தருகின்ற, ஒரு புத்தெழுச்சி தருகின்ற இறைவார்த்தையாக ஆண்டவரின் திருச்சட்டம் இருக்கிறது என்பதை தாவீது அரசர் அழகாக சொல்லுகின்றார். இரண்டாவதாக பத்தொன்பது ஏழில் நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது.
எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது என்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ளவர்களே, நாம் விவிலியத்தினுடைய பக்கங்களை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் இறைவார்த்தையை கேட்காதவர்கள் எந்த அளவிற்கு தீமையை தங்களுடைய வாழ்க்கையில் உணர்ந்தார்கள் என்று பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு தீமையை தேர்ந்தெடுக்காமல் இறைவனுடைய வார்த்தையை, இறைவனுடைய திருச்சட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் அது உண்மையான ஞானத்தை வழிவகுக்கும் என்ற ஒரு சிந்தனையை நமக்கு இந்த திருப்பாடலானது தருகின்றது. மூன்றாவதாக பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன என்று. அன்புக்குரியவர்களே, நாம் பல நேரங்களிலே நோய்களால் தாக்கப்பட்டிருக்கின்றோம். அவ்வாறு நோயால் தாக்கப்பட்ட நாம் மருத்துவரை நாம் சந்திக்க செல்கின்றோம். அவ்வாறு அந்த மருத்துவர் நம்மை பரிசோதிக்க செய்து தேவையான மருத்துவத்தை செய்கின்ற சமயத்தில் நமது நோயானது விலகி நாம் மகிழ்ச்சி அடைவது போல இறைவார்த்தையும் நாம் உள்மன காயங்களிலிருந்தெல்லாம் நம்மை விடுதலை அடைய செய்து நாம் ஆண்டவரோடு மீண்டுமாக ஒரு ஒற்றுமை உணர்வுடன், ஒரு ஒன்றுபட்ட உணர்வுடன் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு மாபெரும் செயலாக இந்த இறைவார்த்தை அமையும் என்ற ஒரு சிந்தனையை இந்த திருப்பாடல் தருகின்றது. மேலும் பத்தொன்பது எட்டிலே வாசிக்கின்றோம், ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன என்று. அன்புக்குரியவர்களே, நாம் இருளடைந்த உலகத்தில் வாழ்கின்றோம், தீமை நிறைந்த உலகத்தில் வாழ்கின்றோம். எவ்வாறு போவது, எவ்வழியே செல்வது என்பதை நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு பாதை தெளிவடைய செய்கின்ற, நம் கண்களுக்கு ஒளி தந்து இந்த வழியில் செல் என்று சொல்லி நம்மை வழிநடத்துகின்ற ஒரு விளக்காக இருப்பது இறைவனுடைய திருவார்த்தை, இறைவனுடைய திருச்சட்டம். ஆகவே இந்த திருச்சட்டத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடியுங்கள் என்று சொல்லி நமக்கு இந்த திருப்பாடல் அழைப்பு விடுக்கின்றது. மேலும் பத்தொன்பது ஒன்பதில் நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவரை பற்றி அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும் என்று சொல்லி ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நாம் கடைபிடிக்கின்ற சமயத்தில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு ஆவலை ஒவ்வொரு நாளும் நமக்கு இந்த திருப்பாடலானது தருகின்றது. ஆகவே இந்த திருப்பாடல் தருகின்ற இந்த திருச்சட்டத்தை நாம் கடைபிடிக்கின்ற சமயத்தில் நிலைவாழ்வளிக்கும் ஒரு பாதையை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. மேலும் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் இரண்டாவது பகுதியில் நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவரின் நீதி நெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. ஆகவே இறைவனின் திருச்சட்டமானது நீதி நிறைந்த சொற்களாக இருக்கின்றன. நீதி என்பது என்ன? அடுத்தவருக்கு உரியதை செய்வதுதான் நீதி. அந்த நீதியை கற்றுத்தருவதாக இருப்பது ஆண்டவருடைய திருச்சட்டம். ஆகவே இந்த திருப்பாடல் பத்தொன்பதில் நாம் வாசிக்கின்றோம், இறைவனுடைய வார்த்தையை பற்றி ஆறு பரிணாமங்களை நாம் சிந்தித்தோம். ஆகவே ஒவ்வொரு முறையும் நாம் திருச்சட்டத்தை வாசிக்கின்ற சமயத்தில் எந்த அளவிற்கு கடவுள் நம்மை வழிநடத்துகிறார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு அழகாக படம் பிடித்து காட்டுவதை பார்க்கின்றோம். ஆகவே இந்த திருப்பாடல் பத்தொன்பதை படித்து ஜெபிக்கின்ற சமயத்திலெல்லாம் ஆண்டவருடைய திருச்சட்டம் எவ்வளவு மகத்துவமானவை, இனிமையானவை, அதை வாழ்க்கையில் கடைபிடிப்பதன் வழியாக எந்த அளவிற்கு கடவுள் நம்மை ஆசீர்வதிக்க இருக்கின்றார் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் வாழ வரம் கேட்டு ஜெபிப்போமா? எந்நாளும் எங்களை வழிநடத்தும் அன்பு தகப்பனே இறைவா, திருப்பாடல் பத்தொன்பதின் வழியாக ஆண்டவருடைய திருச்சட்டம் எத்துணை மகிழ்ச்சி தரக்கூடியவை என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். உமது திருச்சட்டத்தை கடைபிடித்து எந்நாளும் உமக்கேற்ற சீடர்களாக வாழக்கூடிய நல்லாசியை தந்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம். ஆமேன்.